ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் மணி, நம்ம சேனல் ட்ரெஸ் டெய்லர். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா jayalakshmi sewing machine company அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த jayalakshmi sewing machine company எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோடது தான். நம்ம சொந்தமாக வந்து இப்போ ஸ்விமிங் மிஷின் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை மாங்காடுங்க, சிடிஏ ரோடு அடுத்து சாந்தி நகர், லேண்ட்மார்க் வந்து சிந்து ஐஸ் கம்பெனி பக்கத்தில் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்து யூனிவர்சல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் தைக்கிறவங்க, கடை வச்சு பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து டெய்லரிங் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னாலும் இந்த மிஷினை வாங்கி கற்றுக்கலாம். இல்லை ஒரு கடை வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் லோ பட்ஜெட்டில் வைக்க வாங்கி ஒரு கடை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மிஷின் வந்து உங்களுக்கு வந்து ஒரு காம்பேக்டாக இருக்கும். அது இது வந்து ஆக்சுவலாக வந்து பெரிய மிஷின் தான் இது. இந்த மிஷினில் வந்து நம்ம வந்து மோட்டரும் அட்டாச் பண்ணி தைச்சிக்க முடியுங்க, பெடலையும் தைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து மோட்ரு இப்போதைக்கு வேணாம், நம்ம வந்து சிம்பிளாக ஒரு கடை ஆரம்பிக்கிறோம் இல்லை வீட்டில் தைக்கிறோம் அப்படின்றப்ப நீங்கள் காலிலேயே தைச்சிக்கலாம், சரிங்களா? மோட்டரும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது க தூக்குறது வந்து இது மாதிரி கையிலேருந்து தூக்கிக்கலாம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நீ லிஃப்ட்னு சொல்லுவாங்க. இதை தூக்கணும்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே தூக்கும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீ லிஃப்டர். இது இந்த ஆப்ஷன் இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கீரு, இது ரெகுலேட்டர், இது மாதிரி எல்லா ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து நூல் ஒயிண்டர் கூட இதில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இது நூல் இதுலேயும் பண்ணிக்கலாம், நம்ம நேரடியாகவும் சுற்றிக்கலாம். மோட்டரும் யூஸ் பண்ணி நம்ம வந்து தைச்சிக்க முடியும். இது வந்து ஒரு நல்ல ஒரு மிஷின், வீட்டில் தைக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு கடை போட்டு தைக்கிறதுக்காக இருக்கட்டும், இது ஒரு அருமையான மிஷினுங்க. இந்த மிஷினில் வந்து நம்ம என்னென்ன துணி தைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வீட்டில் வந்து ப்ளவுஸ் தைக்கலாம், உங்களுக்கான ப்ளவுஸுங்களை தைக்கலாம், சுடிதார் தைக்கலாம், அந்த பிராக் ஐட்டங்கள் தைக்கலாம், இது மாதிரி மெல்லிய துணியும் தைக்கலாம், மென்ஸு சட்டை தைக்கலாம், பேண்ட்டு தைக்கலாம், திக்கான ஜீன்ஸ் கூட இதில் வந்து அருமையாக தைக்கும். எல்லா வகையான துணியும் தைக்கிறதுக்கான ஒரு அருமையான ஒரு மல்டி லெவல் மிஷின் தான் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற எல்லா துணியுமே ஜீன்ஸ் முத கொண்டு இதில் வந்து நீங்கள் தைச்சிக்க முடியும். ஜீன்ஸில் ஜிப் மாற்றலாம், பாட்டத்தில் வந்து உயரம் குறைஞ்சி போச்சுன்னா அதை வெட்டி தைச்சு மடித்து அடிக்கலாம். இது எல்லாமே நீங்களே பண்ணிக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கடையில் போய் ஒரு துணியை கொடுத்து தைக்கிறப்போ வந்து சில டைமில் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மிஷினை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா வந்து உங்கள் துணியை நீங்களே ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, உங்களுக்கு பெருசாக இருக்குதுங்கிறப்ப இது மாதிரி ஒரு காம்பேக்டான மிஷின் வாங்கிட்டீங்கன்னா நீங்களே ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். கடையை தேடி போகணும்னு அவசியம் கிடையாது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டு பார்ட் டைமில் சம்பாதிக்கிறதுக்கும் இந்த மிஷின்லாம் ஒரு காம்பேக்டான மிஷினுங்க. நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுவீங்க, சைடில் வந்து நம்ம டெய்லரிங் கற்றுக்கிட்டு நம்ம வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறப்ப இது மாதிரி மிஷின்லாம் வந்து கொஞ்சம் Low price தான். இதெல்லாம் வந்து இது வந்து ஆக்சுவலாக இந்த பெரிய மிஷின் தான், இந்த சின்ன மிஷின் கிடையாது, ஹோம் யூஸ் மிஷின் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட்லாம் ரொம்ப இருக்காதுங்க, ஸ்மூத்தாக இருக்கும். சவுண்டே வரல, அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு தச்சே காமிச்சிடறேன். இது வந்து ரெண்டு வருஷம் நைட்டு தச்சா கூட யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மிஷின் அதிராது. ஒருவேளை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது தர அப்படின்னாக்கா இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இதெல்லாம் வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த ஸ்டாண்ட்லேயே அட்ஜஸ்ட்மெண்ட் வீல் மாதிரி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்கள் உயரத்துக்கு உங்கள் இடத்துல வந்து முன்ன பின்ன கூட அட்ஜஸ்ட் பண்ணி திருகி அட்ஜஸ்ட் பண்ணி சமம் பண்ணிக்க முடியும். அப்போ வந்து வைப்ரேஷனே ஆகாது இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும். இது மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காப்புல. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மிஷின் கெப்பாசி கெப்பாசிட்டிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. நல்ல ஸ்பீட் இருக்கும், நல்லா உங்களுக்கு வந்து திக்னஸ்லாம் தைக்கும், எல்லாமே பண்ணும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி தான். அதாவது இப்போ ஹோம் யூஸ் மிஷின் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மிஷினை விட இது கொஞ்சம் இது வந்து பெரிய மிஷின் ஆக்சுவலாக வந்து யூனிவர்சல் மாடல்னு சொல்லுவாங்க, டிஏ ஒன்று. பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போ வீட்டில் ஹோம் யூஸ் மிஷின்லாம் சொல்லுவாங்க, சவுண்ட் ஓவராக வரும் இல்லையா, டக்க டக்க டக்குன்னு வரும். அது மாதிரி அந்த அந்த சின்ன மிஷின் வாங்குறத விட இது கொஞ்சம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் ரேட்டு. ரேட்டை வந்து நான் வந்து இதில் சொல்ல முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரேட் ஏறிக்கிட்டே இருக்கும். அப்படின்றப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ரேட்டை வந்து உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு ரேட்டு தெரியணும் அப்படின்னா வந்து எனக்கு நீங்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போடுறேன், இந்த வீடியோவிலேயே நம்பர் இருக்கும். என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணாக்கா நான் வந்து எந்நேரமும் உங்களுக்கு வந்து ரேட் நான் வந்து சொல்லிடுவேன். நீங்கள் இது பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட். நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கடை வைக்கணும் அப்படின்னாக்கா இந்த மிஷின் ஒரு பெஸ்ட்டான மிஷினுங்க. பெரிய மிஷின் வாங்குறத விட இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு மிஷின் போட்டால் மூணு பேரோட உட்காந்து தைக்கலாம். ஒரே ஒரு மோட்டர் ஒன்று போட்டால் போதும். போட்டிங்கன்னா நல்லா ஸ்பீடாகவும் ஓடும். அதே அந்த பவர் மிஷின் ஓடுற மாதிரி சவுண்டே இருக்காது, ஸ்மூத்தாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க. இல்லை நான் தச்செல்லாம் பார்த்து செக் பண்ணிட்டு நீங்கள் தச்சே எடுத்துகிட்டு போகலாம், தச்சு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். இதில் உங்களுக்கு என்னென்ன டூல்ஸ் வருதுன்னு பார்த்தேன், அசசரிஸ் என்னென்ன வருதுன்னு உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்க. இது வந்து துடைக்கிறதுக்கான ஒரு துணி வருதுங்க. ஆயில் can ஒன்று கொடுத்துட்றாங்க. ஒரு ஸ்க்ரூ டிரைவர், சின்ன சின்ன இதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக டென்ஷன் மாதிரி இது மாதிரி பொருள்லாம் கழட்டி யூஸ் பண்ணுறதுக்கு, ஊசி கழட்டி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரெண்டு பாபின் கொடுத்துருவாங்க, ஸ்பேர் பாபின்னு. ஒரு இன்ச் டேப் இருக்குது, நீங்கள் உடனே இன்ச் டேப் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு த்ரெட்டர் இருக்குது, நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நூல் கோர்க்கறதுக்கு வந்து ரொம்ப லைட்டிங் கம்மியாக இருக்குன்னா இதை வச்சு யூஸ் பண்ணி கோர்த்துக்கலாம். அது இல்லாமல் ரெண்டு ஸ்பேர் ஊசியும் கொடுத்துட்றாங்க. இப்போ மிஷின் வாங்கினோடனே நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு இதை வச்சே யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், நான் தச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம இந்த பிஸ்னஸ் ஆர ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்மளுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மிஷின் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எல்லாமே நான் வந்து ஆக்சுவலாக வந்து பேசிக் டெய்லர் உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு பழைய ஆட்கள் தெரியும். நான் வந்து இந்த மிஷினை வந்து நல்லா நானே தச்சு டெஸ்ட் பண்ணி அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்களும் வந்து தச்சு பார்த்தே எடுத்துகிட்டு போகலாம். எந்த பிரச்சனாலும் நான் சர்வீஸ் வந்து கண்டினியூவாக உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருப்போம். இந்த மிஷின் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் வந்து என்னோட நம்பர் இதில் வந்து நான் இந்த வீடியோலையும் போட்டிருக்கேன், அதையும் கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். ரொம்ப Low price. இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து என்னோட நம்பர் வந்து இந்த வீடியோலையும் நான் போட்டிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். நீங்கள் வந்து என்னை ஃபோன் பண்ணி கேட்டு கூட வரலாம். என்னோட கூகுள் லொக்கேஷன் address எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து கால் பண்ணலாம். இந்த மிஷினோட ப்ரைஸ் வந்து நம் நம்மளுடைய கடை கண்டிப்பாக வந்து கம்மியாக இருக்கும். அமௌண்ட் வந்து எவ்வளோங்கிறது வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் இதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன். நீங்கள் வாங்கணும்னு விரும்புறீங்கனாக்கா நான் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? இந்த மிஷின் மட்டும் இல்லை, வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து ஒர்க் மேட்லையோ ஓவர்லாக்ல இல்லை வேறு ஏதாவது பவர் மிஷின் வேணும்னாலும் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து எங்கிட்ட இருந்தாலும் கொடுக்குறேன், இல்லைனாலும் ஏற்பாடு பண்ணி தரேன். சரிங்களா? கண்டிப்பாக நம்மகிட்ட எல்லா மிஷினுமே இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பழைய மிஷின் கூட நம்மகிட்ட இருக்குதுங்க. அந்த மாதிரி மிஷின் வேணும்னாக்கா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. சம்டைம் இருக்கும், ஏன்னா வந்து அது எல்லா டைமும் இருக்காது. இப்போ கூட ஒரு மிஷின் இருக்குது. இந்த மிஷினோட ரேட் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்கன்னா நான் கால் பண்ணுங்க, நான் வந்து சொல்கிறேன். அதுவும் பெரிய மிஷின் இருக்குது, பெரிய மிஷின் இருக்குது, சின்ன மிஷின் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம தையல் கோர்ஸ் சொல்லி கொடுக்குறோம். நூறுரூவான்னு சொல்லி நம்ம தையல் கோர்ஸ் சொல்லி கொடுக்குறோம். சில பேருக்கு தெரியும். அதாவது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கோர்ஸ் இருக்குங்க. Men's pant, shirt, blouse, churidar, long frock, அது இல்லாமல் ஸ்கூல் யூனிஃபார்ம், சட்டை, ட்ரௌசர், கட்டிங் இதெல்லாமே இருக்குது. நம்ம வந்து இப்போ முத முதல்ல பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுனால வந்து உங்களுக்கு வந்து டைலரிங் தெரியாது, நீங்கள் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய டைலரிங் கோர்ஸ் நூறுரூவா கோர்ஸ் வந்து ஒன்று வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன். இது வந்து ஒரு ஆஃபராக கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் நூறுரூவா கட்டி வாங்கிக்கலாம். ரொம்ப எக்ஸலண்டான கோர்ஸ் இது. வந்து நான் நாலஞ்சு வருஷமாக வந்து நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கேன். ஆயிரக்கணக்கான பேர் வாங்கி வந்து பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து மூணாயிரம் நாலாயிரம் கட்டி கற்றுக்கிற இடத்துல உள்ள அந்த அதை விட அருமையான ஒரு டீச்சிங் வந்து இந்த வீடியோ கோர்ஸ் மூலம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு மிஷின் வாங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோர்ஸ் கண்டிப்பாக ஃப்ரீ. இது ஒரு குறுகிய கால ஆஃபராக தான் இருக்கும். ஃபோன் நம்பர், அட்ரஸுக்கு கூகுள் லொக்கேஷன் எல்லாமே வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நம்ம சேனல் மூலமாக வாட்ஸ்அப் டைலரிங் கோர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. Men's shirt pant,
Boys shirt, trouser
and women's blouse churidar course இப்போ அவைலபிளாக இருக்குது.
non pleated long frock.
இதோட ரேட் நூறுரூவா தான். டைலரிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.